அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
காலங்காத்தால் அதிராம்பட்டினம் எப்படி இருக்குது பாருங்கள்.
இன்னைக்கு பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் ஆறரை மணி.
காட்டுக்குளம் பகுதி பனி சார். ஆ
செம்ம பனி. அதாவது நேற்று நைட்லேருந்தே பனி பெஞ்சிருக்குது, நமக்கு தெரியல.
ஆமாம் ஆமாம், அந்த வரேன் பனியாக எடுப்போம் வீடியோ.
இப்போ காலையில் பார்க்கும்பொழுது அப்படியே எல்லாம் ப புகை மூட்டமாக பனி மூட்டமாக இருக்குது. பாருங்கள், அதிராம்பட்டினம் சிஎம் பிளேன், இது காட்டுக்குளம் பகுதி. அப்படியே பாருங்கள், கொஞ்சம் எடுத்துருக்குறேன் இந்த ஏரியாவெல்லாம்.
எப்படி இருக்குங்க பாருங்க பனி. காலையில் ஆறே முக்கால் மணி, செம பனியாக இருக்குது. சிஎம் பிளேன் பகுதி இது. உங்களெல்லாம் எடுக்கணும் தான். இங்கெல்லாம் சொன்னீங்க எடுக்க மாட்டேங்க. இந்தா இருக்காரு தமிம் சாரு, மறக்கா சாரு, டீ கடை பெஞ்சு. ஆமாம்,
டீ கடை சண்டண்டா.
இந்த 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 எல்லாத்தையும் அசுரவே உனக்கு ஃபோன் அடித்தா நீ இல்லை.